Saithan படத்தில் Vijay Antony ஜோடியாக நடித்திருப்பவர் Arundhathi Nair. Vijay Antony film corporation சார்பில் fathima vijay antony தயாரித்துள்ள இந்த படத்தை அறிமுக இயக்குனர் பிரதீப் கிருஷ்ணமூர்த்தி இயக்கியிருக்கிறார். இது வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி வெளியாக இருக்கிறது. இது பற்றி கூறிய அருந்ததி நாயர், என்னுடைய திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய மைல்கல்லாக அமைந்திருக்கும் Saithan படம் எனக்கு தேவதை. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை Saithan படத்திற்காக தேர்ந்தெடுத்த Vijay Antony சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐஸ்வர்யா என்னும் கதாபாத்திரம் மூலம் என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பை இந்த படம் தந்திருக்கிறது. இதை நான் பெருமையாக சொல்லுவேன். வளர்ந்து வரும் பிற மொழி பேசும் கதாநாயகிகளுக்கு சொந்த குரலில் டப்பிங் செய்வதற்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. ஆனால் Vijay Antony சார் என்னை எனது சொந்த குரலிலேயே Saithan படத்தில் பேச வைத்திருக்கிறார். இது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது. வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் இந்த Saithan உண்மையான அவதாரத்தை ரசிகர்கள் தெரிந்து கொள்வார்கள் என்றார் நடிகை அருந்ததி நாயர்.